எனக்கு அருமையானவர்களே, நம்ம மேல ஏற்படும் பொறாமையினாலும் நம்மை பற்றிய தவறுதலான புரிதல்களினாலும் நம்மோடு தங்களை ஒப்பிட்டு பார்த்து நம் மீது எரிச்சல் அடைவதினாலும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது அவர்களுக்கு கிடைக்காமல் நமக்கு கிடைக்கின்ற பொழுதும் இப்படி இன்னும் பலவிதமான காரணங்களின் அடிப்படையில் நம் ஒவ்வொருவருக்கும் நம்மை பகைக்கும்படியான எதிரிகள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இப்படியாக உருவான இந்த எதிரிகள் நமக்கு எதிரடையாக செயல்பட்டு நம்முடைய நிம்மதியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சியையும் எப்படியாவது கெடுத்து போட என்னென்ன சூழ்ச்சிகள் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து நம் மீது கொண்ட அவர்களின் வெறுப்பை சரி செய்து கொள்ள முயல்கின்றதையும் நாம் காண முடிகின்றது. இந்த சூழ்நிலையில் நம்மை பகைக்கும் ஒரு எதிரி ஏதேனும் ஒரு பாதிப்புக்கோ தோல்விக்கோ உட்படுத்தப்படும் பொழுது, இவனுக்கு நல்லா இதுவும் வேணும் இன்னமும் வேணும், என்னை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது என்று சொல்லி நம்முடைய எதிரிகளின் வீழ்ச்சியில் நாம் மகிழ்ச்சி அடைய முற்படுகின்றோம். ஆனால் பரிசுத்த வேதாகமமோ நம்முடைய எதிரிகளின் வீழ்ச்சியில் நாம் மகிழ்ச்சி அடைவதை வன்மையாக கண்டிக்கின்றது. உன் எதிரி விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் தடுமாறும் பொழுது உன் இருதயத்தில் மகிழ்ச்சி இருக்க வேண்டாம். அப்படி நான் செய்தால் பரிசுத்த தேவன் அதை கண்டு கோபப்பட்டு எனக்காக அவன் மேல் கொண்ட கோபத்தை திருப்பி விடுவார். நீங்கள் பழி வாங்காமல் தேவனுடைய கோபத்திற்கு இடம் கொடுங்கள். பழி வாங்குதல் என்னுடையது, நானே பதில் செய்வேன் என்று தேவன் சொல்லுகின்றார். பிறர் படும் துன்பத்தை கண்டு சந்தோஷப்படுகின்றவன் தண்டனைக்கு தப்ப மாட்டான். துன்மார்க்கரின் மரணத்தில் தேவன் மகிழ்ச்சி அடைவதில்லை. மாறாக அவர் அவர்கள் தங்களின் வழிகளை விட்டு திரும்பி வாழ்வதையே அவர் விரும்புகின்றார். உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவனுக்கு குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரிதழலை குவிப்பாய். நன்மையால் தீமையை வெல்லுங்கள். உங்கள் எதிரிகளை நேசிக்கவும் உங்களை துன்புறுத்துபவர்களுக்காக ஜபமும் செய்யுங்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கின்றதை நாம் காண முடிகின்றது. இப்படித்தான் பழைய ஏற்பாட்டு நாட்களிலே பரிசுத்த தேவன் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களுக்கு ஏற்படுத்திய முதலாவது ராஜாவாகிய சவுல் அவனுடைய பொறுமையின்மையினாலும் பரிசுத்த தேவனுடைய அறிவுறுத்தல்களின்படி அவன் செய்யாமல் அவற்றை மீறியதினாலும் தேவனுடைய வார்த்தையை புறக்கணித்ததாலும் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கின்றது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை பின்பற்றாமல் போனான் என்று பரிசுத்த தேவன் சொல்லும்படியான நிலைக்கு சவுல் ஆளாகின்றான். மேலும் பரிசுத்த தேவன் சவுலை ராஜாவாக இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளி ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை ராஜாவாக அபிஷேகம் செய்கின்றார். இதன் காரணமாக சவுல் ராஜா தாவீதின் மீது கொண்ட பொறாமையினாலும் தாவீதுடைய தொடர்ச்சியான வெற்றிகளை கண்ட பயத்தினாலும் சவுல் ராஜாவின் மக்கள் சவுல் கொன்றது ஆயிரம், ஆனால் தாவீது கொன்றதோ பத்தாயிரம் என்று சொல்லி தாவீதை புகழ்ந்ததின் நிமித்தமாக அவன் மேல் ஏற்பட்ட பொறாமை மற்றும் எரிச்சலினாலும் தாவீதை பல தருணங்களில் கொன்று போடும்படியாக சவுல் முயற்சிக்கின்றான். அதிலும் குறிப்பாக ஒரு சமயம் தாவீது தினம்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த சமயத்தில் சவுல் தாவீதை சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று சொல்லி ஈட்டியை அவன் மேல் எறிகின்றான். ஆனாலும் தாவீது ஈட்டியானது தன்னை குத்த வருவதிலிருந்து விலகி இரண்டு தரம் அவனுக்கு தப்பிக்கின்றான். மற்றொரு தருணத்தில் சவுல் தனது மகள் மீகாளை தாவீதுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு தாவீது பெலிஸ்தியர்களின் நூறு நுனித்தோல்களை கொண்டு வரும் ஆபத்தான வேலையை கொடுக்கின்றான். இப்படியாக தாவீது பெலிஸ்தர்களுடன் சண்டையிட்டு அவர்களை கொன்று நூறு நுனித்தோல்களை எடுக்க முயலுகின்ற சமயத்தில் பெலிஸ்தியர் தாவீதை கொன்று போடுவார்கள் என்று நம்பி சவுல் செய்கின்றான். ஆனால் தாவீதோடு தேவன் இருந்தது நிமித்தமாக அவன் பெலிஸ்தியர்களை வென்று நுனித்தோல்களை கொண்டு வருகின்றான். இதன் நிமித்தம் பரிசுத்த தேவன் தாவீதோடு இருக்கின்றார் என்று சவுல் கண்டறிந்து இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு எதிரியாக மாறி போயிருந்தான். இன்னொரு தருணத்தில் தாவீதை காவல் பண்ணி மறுநாள் காலையிலே அவனை கொன்று போடும்படிக்கு சவுல் அவன் வீட்டிற்கு சேவகரை அனுப்புகின்றான். இதை தாவீதுக்கு அவன் மனைவியாகிய மீகாள் அறிவித்து தாவீதை காப்பாற்றுகின்றாள். மேலும் தாவீது மறைந்திருந்த சீப் வனாந்தரத்திலேயும் சரி, என்கேதியின் வனாந்தரத்திலேயும் சரி, அனுதினமும் சவுல் தாவீதை தேடியும் பரிசுத்த தேவன் தாவீதோடு இருந்தது நிமித்தம் சவுலால் தாவீதை கொன்று போட முடியாமல் போகின்றது. இப்படியாக சவுல் தாவீதை பகைத்தது நிமித்தம் பல்வேறு சமயங்களிலும் பல்வேறு விதமாய் கொன்று போட முயன்றும் இயலாமல் போகின்றது. இப்படி தாவீதுக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறி போயிருந்த இந்த சவுல் ஒரு நாள் கொலை செய்யப்பட்டு மரணம் அடைகின்றான். இந்த செய்தி தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தன்னை பல தருணங்களில் கொன்று போட முயற்சித்த தாவீதுக்கு பரம எதிரியாக மாறிப்போன சவுல் ஒரு வழியாக செத்து போனான் என்று நினைத்து சவுலுடைய இறப்பில் சந்தோஷித்து மகிழ்ந்து நிம்மதி அடையாமல், மாறாக தாவீது மிகுந்த துக்கமடைந்து தன்னுடைய ஆடைகளை கிழித்து கொண்டு துக்கம் அனுசரிக்கின்றான். தாவீதோடே இருந்த மனிதர்களும் அப்படியே செய்கின்றார்கள். அவர்கள் யாவரும் வருத்தமுற்று அழுது மாலை வரைக்கும் எதுவும் உண்ணவில்லை. இந்த சம்பவங்களில் தனக்கு எதிரியாக மாறிப்போன சவுலின் வீழ்ச்சியில் தாவீது சந்தோஷித்து மகிழாமல் அவனுக்காக துக்கம் அனுசரிக்கின்றதை நாம் காண முடிகின்றது. இப்படிப்பட்ட இருதயம் கொண்டவனாய் தாவீது இருந்ததின் நிமித்தமாகவே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை அரசனாக பரிசுத்த தேவன் உயர்த்தினார். எத்தனையோ பொல்லாங்குகள் தாவீதை எதிர்கொண்டு வந்த போதிலும் எதுவும் அவனை மேற்கொள்ளாதபடி பரிசுத்த தேவனால் அவன் காக்கப்படுகின்றான். பரிசுத்த தேவனுடைய இருதயத்திற்கு பிரியமானவனாய் காணப்பட்டான் என்றும் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை நாம் காண முடிகின்றது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய எதிரிகளின் வீழ்ச்சியில் நாம் மகிழ்ச்சி அடைவதை தவிர்ப்போம். மாறாக அவர்கள் நமக்கு செய்த தீமைக்கு பதிலாக நன்மை செய்து நமக்கு வர இருந்த தீமைகளை வெல்வோம். நம்முடைய எதிரிகளை நேசிப்போம். அவர்களுக்காக தேவனிடத்தில் மன்றாடவும் செய்வோம். இப்படியாக செய்வதன் நிமித்தம் பரிசுத்த தேவனுக்கு பிரியமானவர்களாக மாறுவோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை அபரிவிதமாய் பெற்றுக்கொள்வோம். இக்காணொலியில் இறுதி வரை கண்டும் கேட்டும் உணர்ந்தவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைகொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.